டிவியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே அவருடைய விரல்கள் தஸ்பீ மணியை உருட்டிக்கிட்டே இருக்கும். அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? வலது பக்கம் திரும்புகிறோம், இடது பக்கம் திரும்புகிறோம், நமக்கு அல்லாஹ் தெரிந்தானா? மேலே பார்க்குறோம், கீழே பார்க்குறோம், அல்லாஹ் தெரிந்தானா? சரி, ஒரு மலர் இருக்குது, அது வாசம். இந்த மலரிலே வாசம் எங்கே இருக்கிறது? கண்ணால் கண்டால் தான் நம்புவேன்னு சொல்கிறோமா? மாணவர்களே, உங்கள் கண்களுக்கு இறைவன் தெரிகிறானா அப்படின்னு கேட்டார். அந்த மாணவர்கள்லாம் சொன்னாங்க, இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இறைவனை திக்ரு செய்கிறோம் அல்லவா? அது மூன்று வகைகள் உண்டு. ஒன்று அது திக்ரு பில் லிசான், நாவால் திக்ரு செய்வது. இரண்டாவது அது திக்ரு பில் கல்ப், உள்ளத்தால் திக்ரு செய்வது. மூன்றாவது அது திக்ரு பில் ஜவாரிஹ், உடல் உறுப்புகளால் திக்ரு செய்வது. ஒன்றாவது நாவால் திக்ரு செய்வது என்று சொன்னோம் அல்லவா? அதைத்தான் நம்மில் பெரும்பாலானவர்கள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்றெல்லாம் சொல்கிறோம்ல, அது நாவால் திக்ரு செய்வது. உடல் உறுப்புகளால் திக்ரு செய்வது என்றால் என்ன? நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம் அல்லவா, அதுதான் உடல் உறுப்புகளால் நாம் செய்கின்ற திக்ர். உதாரணத்துக்கு ஒது செய்கிறோம் வச்சுக்கிறோங்க, முகத்தை கழுவுறோம், கைகளை கழுவுறோம், கால்களை கழுவுறோம், இது உடல் உறுப்புகளால் திக்ரு செய்வது. தொழுகிறோம் அல்லவா, குனிகிறோம், நிமிர்கிறோம், உடல் உறுப்புகளால் திக்ரு செய்வது. அது மூன்றாவதாக அது திக்ரு பில் கல்பு, உள்ளத்தால் திக்ரு செய்வது. இதுதான் மிக பிரதானமான ஒன்று. வெறுமனே நாவினால் மொழிவதிலே எந்த அர்த்தமும் இல்லை. உள்ளத்தால் உணர்ந்து நாவினால் திக்ரு செய்தால் அது ஏற்றமானது, அது வேறு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிளிக்கு கூட நாம் என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது திரும்ப சொல்லும். அதனால் இது திக்ரு செஞ்சிருச்சு, அதனால் இது சொர்க்கத்துக்கு போகணும்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அது வெறுமனே சொல்வது தான். உணர்ந்து சொல்வது என்பது மனித இனத்திற்கு மட்டும்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். ஆகவே வெறுமனே நாவால் மொழிவதல்ல. இன்றைக்கி நம்ம நம்மளை சில பேர் இருக்கிறாங்க, திக்ரு செய்வாங்க, டிவியை பார்த்துக்கிட்டே திக்ரு செய்வாங்க, டிவியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே அவருடைய விரல்கள் தஸ்பீ மணியை உருட்டிக்கிட்டே இருக்கும். அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? உள்ளத்தால் திக்ரு செய்ய வேண்டும், அதுதான் பிரதானமான ஒன்று. இறைவன் குர்ஆனிலே சொன்னான், வெதுக்குரூன் அல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிஹிம் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். சில நல்லடியார் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். அமர்ந்த வண்ணமும் நின்ற வண்ணமும் படுத்த வண்ணமும் இறைவனை திக்ர் செய்வார்கள். அல்லாஹ்வுடைய படைப்பிலே சிந்தனை செய்வார்கள். வானம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது, பூமி எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்று சிந்தனை செய்வார்கள். அந்த சிந்தனையோடு திக்ர் செய்வதுதான் உள்ளத்தால் திக்ர் செய்வது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அது இல்லாமல் வெறுமனே நாவால் மொழிவதில் எந்த அர்த்தமும் இல்லை. அப்போ ஒரு பொருளை பார்க்கின்ற போது இறை சிந்தனை வர வேண்டும் என்றால் இறைவன்தான் இந்த பொருளை படைத்தான் என்று நாம் நினைக்கணுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். இப்போ நம்ம பல வலது பக்கம் திரும்புகிறோம், இடது பக்கம் திரும்புகிறோம், நமக்கு அல்லாஹ் தெரிந்தானா? மேலே பார்க்குறோம், கீழே பார்க்குறோம், அல்லாஹ் தெரிந்தானா? ஆனால் இறைவன் சொல்கிறான், நீங்கள் எங்கு திரும்பினாலும் இறைவன் அங்கே இருக்கிறான் என்று. அப்போ உணர்ந்து புரிவது, வெறும் கண்களால் பார்ப்பதல்ல. அப்போ அந்த புரிதல் என்கின்ற உணர்வோடு அகக்கண்ணால் பார்ப்பது, அதுதான் ஞானக்கண் என்பார்கள். அவ்வாறு அந்த அகக்கண்ணால் பார்க்கவில்லையானால் அவ்விடம் அவனிடம் இருக்கிற கண் அது ஊனக்கண்ணாக மாறிவிடும். இறை நேசர்கள் எல்லாம் ஞானக்கண்களை பெற்றிருந்தார்கள். எந்த பொருளை பார்த்தாலும் அதிலே அல்லாஹ்வை தான் பார்ப்பார்கள். அப்போ அல்லாஹ்வை நம்முடைய புறக்கண்களால் பார்க்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, அது முடியவும் செய்யாது. ஆனால் சில பேர் இன்னைக்கு நம்ம பார்க்கலையில், நம்முடைய கண்களுக்கு புறக்கண்களுக்கு இறைவன் தெரியலையில், அதனால் இறைவனே இல்லை என்று மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கொடூரம் என்னென்றா, இப்படி மறுக்கக்கூடியவர்களுக்குத்தான் பகுத்தறிவாதிகள் என்றும் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். பகுத்தறிவு என்று ஒன்று இருந்தால் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அவன் அறிந்து கொள்வான்ங்க. எந்த பொருளை பார்த்தாலும் கூட இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிவிக்கும். ஆனால் இறைவனையே மறுக்கக்கூடியவர்களுக்கு பகுத்தறிவாதிகள் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் வேதனையான விஷயம். நான் கேட்குறேன், சாதாரணமாக ஒரு இடத்துல மனிதனுடைய கால் தடம் இருந்தால் அந்த வழியாக மனிதன் போயிருக்கிறான் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? நாம் மறுத்தால் கூட அவன் கேட்குறான், இங்கே மனிதன் வரலண்டா கால் தடம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். சரி, ஒரு இடத்துல மாட்டு சாணம் கிடக்கிறதுன்னு வச்சுக்கொள்ளுங்க, இந்த வழியாக மாடு போயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். இல்லைங்க, மாடெல்லாம் போக கிடையாது அப்படின்னு சொன்னால் உடனே அவர் கேட்குறாரு, அது எப்படிங்க மாடு வரலன்னா சாணம் எப்படிங்க வரும் அப்படின்னு கேட்குறாரு. மனிதனுடைய கால் தடத்திற்கு மனிதன் தேவை, சாணத்திற்கு மாடு தேவை. அப்படியானால் சூரியன், சந்திரன், விண்மீன்கள், வானம், பூமி, கடல், இந்த பிரம்மாண்டமான பொருள்களுக்கெல்லாம் உண்டாக்கியவன் வேண்டாமா? சின்ன பொருளுக்கு மட்டும் இல்லாமல் வராதுங்கிறீங்க, அப்போ இதுவெல்லாம் எப்படி வந்தது?
கண்ணுக்கு தெரியவில்லை என்பதால் நாம் மறுக்க தேவையில்லை. எத்தனையோ விஷயங்கள்லாம் கண்ணுக்கு தெரியலை, ஆனால் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? பாலில் தயிர் இருக்க தான் செய்யுது, ஆனால் தயிர் தெரியலை பாலாக இருக்கும் பொழுது. அதனால் நம்ம கண்ணுக்கு தயிர் தெரியலைங்கிறதுனால இந்த பாலில் தயிர் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? தேங்காயை காண்பித்து ஒருவன் சொல்கிறான், இதில் தென்னை மரம் இருக்குங்கிறான். ஐ, எங்கப்பா இருக்குது தென்னை மரம்? கண்ணுக்கு தெரியலை, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த தேங்காயை மண்ணுக்குள் போட்டு புதைத்தால் தென்னை மரமாக வெளி வந்துடுச்சே. இப்போ அந்த தேங்காய்க்குள்ளே தானே அது இருந்துச்சு. சரி, ஒரு மலர் இருக்குது, அது வாசம். இந்த மலரிலே வாசம் எங்கே இருக்கிறது? கண்ணால் கண்டால் தான் நம்புவேன்னு சொல்கிறோமா? கண்ணுக்கு தெரியலை, ஆனால் அந்த வாசம் இருக்குன்னு நம்ம நம்பத்தானே செய்கிறோம். காற்று காற்று இருக்கிறது, நாம் பார்க்கவில்லை, கண்கள் தெரியவில்லை, ஆனால் இருக்கிறது என்று நம்புகிறோம். ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்முடைய உடலிலே ரூஹ உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது. யாராவது உயிரை பார்த்தாங்களா? ஆனால் உயிர் இருக்கிறதுன்னு நம்புகிறோம் அல்லவா? இத்தனை பொருட்களையும் கண்ணால் பார்க்கல, ஆனால் இருக்குன்னு நம்புகிறோம். அப்போ இறைவனை மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்சாதான் பார்த்தாதான் நம்புவாண்டா? இப்படி தான் ஒரு வாத்தியார், அவர் நாத்திக சிந்தனை உள்ளவர், பாடம் நடத்தினார் பிள்ளைகளுக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, பிள்ளைகளா, எந்த பொருளையும் நம்ம கண்ணால் பார்த்தா தான் நம்பணும், கண்ணுக்கு தெரியலைண்டா அது இல்லைன்று தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்து கேட்டார், மாணவர்களே உங்கள் கண்களுக்கு இறைவன் தெரிகிறானா அப்படின்னு கேட்டார். அந்த மாணவர்கள்லாம் சொன்னாங்க, இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொன்னார், இதிலிருந்து என்ன புரிகிறது? இறைவன் இல்லை என்று புரிகிறது. என் கண்ணுக்கு தெரியலையே. உடனே அந்த மாணவர்களை ஒருத்தன் எந்திரிச்சு வந்து தன் சகாக்களை பார்த்து கேட்டான், என்னுடைய நண்பர்களே, நம்ம வாத்தியார் சொல்லிட்டாரு, எதுவுமே கண்ணால் பார்த்தாதான் நம்பணும், இல்லைண்டா இல்லைன்னு அர்த்தம்னு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன், நம்ம வாத்தியாருடைய மூளை உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா அப்படின்னு கேட்டான். அந்த மாணவர்களும் சொன்னாங்க இல்லை அப்படின்ட்டு. உடனே இந்த மாணவன் சொன்னான், இதிலிருந்து என்ன புரிகிறது? வாத்தியாருக்கு மூளை இல்லை என்று புரிகிறதுன்னு அவன் முடிச்சு விட்டான். ஏன் கண்ணுக்கு தான் தெரியலையில? இது ஒரு அளவுகோலே இல்லை. உணர்ந்து கண்ணால் பார்த்து அறிவது என்பது ஒரு வகை, நம்முடைய அறிவால் உணர்ந்து அறிவது என்பது இன்னொரு வகை. இறைவனை அறிதல் சிந்தித்தல் என்பது நாம் அறிவால் அறிந்து உள்ளத்தால் உணர்ந்து திக்ர் செய்ய வேண்டும். இதைத்தான் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது.
சலாமுல்லா அலா த்வாஹா ரசூலில்லா ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா.